மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறாங்க எட்டு முப்பது மணிக்கு பேசுறாங்க எட்டு முப்பத்தி மணிக்கு மா சுப்பிரமணியம் சண்முகம் மறுபடியும் பேசுறாங்க அந்த காவல்துறை அதிகாரி ஆறு நிமிடம் கழித்து ஒன்பது ஒன்றுக்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார் எதற்காக மே பதினான்காம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செய்திருக்கிறாங்க அதை பத்தி யாரும் நம்ம பேசல நான் சாட்டையால் அடித்து கொண்டது பார்ந்த தமிழ் சொந்தங்களே சகோதர சகோதரிகளே பெற்றோர்களே பெரியோர்களே உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இந்த காணொலி மூலமாக உங்களிடம் சில கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கின்றேன் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்கே படித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிக்கு மிக மோசமான கோரமான ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது நமக்கு தெரியும் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு குற்றவாளியை கைது செய்தார் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையிலிருந்து ஒரு சாமானிய மனிதனாக உங்களைப் போல நானும் பேச ஆரம்பித்தேன் அதன் பிறகு படிப்படியாக சமூக வலைதள பதிவுகள் பத்திரிகை நண்பர்களை சந்தித்து தொடர்ச்சியாக பேசியதன் விளைவு இருபத்தி ஐந்தாம் தேதி சாய்ந்தரம் ஒரு கைதை காமிச்சான் ஞானசேகரன் என்கின்ற ஒரு மனிதன் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஞானசேகரன் யார் எந்த கட்சியை சார்ந்தவன் யாரோடெல்லாம் தொடர்பு இருக்கு அதையும் உங்கள் முன்னால் நாங்கள் வச்சோம் எல்லா அரசியல் கட்சிகளுமே எடுத்து போ போராடினாங்க பேசினாங்க அதனால இது நான் அரசியல் பேச விரும்பலை முதல்ல நாங்கள் வந்து அது ஓட்டப்பந்தயம் கிடையாது முதன் முதல் அண்ணாமலையை தான் ட்வீட் போட்டான் அதை மாதிரி நான் ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி கிடையாது மாற்றம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதன் இன்னைக்கு நான் அதை பற்றி பேசுவேன் ஜனவரி மாதம் கடைசியில் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் சில விஷயங்களை நான் சிடிஆர் கால் டீட்டெயில் ரெக்கார்ட் ஆதாரத்தின் அடிப்படையில் உங்கள் முன்னால் வைக்கப் போகின்றேன் இன்னைக்கு பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்யப்பட்ட பிறகு பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம் எஃப்ஐஆர் கசிய விடப்பட்டது இருபத்தி ஏழாம் தேதி நான் ஒரு அறப்போராட்டத்தை முன்னெடுத்தேன் அதன் பிறகு அண்ணா பல்கலைக்கழகம் சில விஷயங்கள் செஞ்சாங்க நாங்கள் வந்து செக்யூரிட்டி அது பண்ணுறோம் நாங்கள் டைட்டன் பண்ணுறோம் சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடியை போட்டு கண்காணிக்க ஆரம்பித்தாங்க இன்னைக்கு ஐந்து மாதங்கள் கழித்து தீர்ப்பு வந்திருக்கு முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒரே குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை இன்னைக்கு நம்ம அன்னைக்கு கேட்ட அதே கேள்வி இன்னைக்கு கேட்குறோம் ஞானசேகரன் முக்கிய குற்றவாளி தீர்ப்பு கொடுத்துருக்குறீங்க துரிதமாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கிறீங்க முப்பது வருஷம் ஜெயில் வாங்கி கொடுத்துருக்குறீங்க எல்லாருக்குமே சந்தோஷம் தான் இருந்தும் நமக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு பாதிக்கப்பட்ட சகோதரிக்கு அந்த கண்ணீர் துணிக்கு நியாயம் கிடைக்குமானா எப்பவுமே கிடைக்காது பட் இருந்தும் அரசு அந்த வேலையை செஞ்சிருக்கு ஆனால் அரசு அந்த வேலையை முழுசா செஞ்சிருக்கு அப்படிங்கிறத இருந்து கேட்குறோம் நான் அதைத்தான் உங்கள் முன்னால் நான் பேச போகிறேன் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமை நடந்தது இருபத்தி நான்காம் தேதி இந்த ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்கிறாங்க வெளியே விட்டுறாரு இருபத்தி ஐந்தாம் தேதி சாய்ந்தரம் மறுபடியும் கைது பண்றாங்க இதை உங்கள் முன்னால் இன்னைக்கு நான் வைக்கிறேன் ஏன் விட்டாங்க இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க எதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்துல சில தலைவர்களுக்கு பதட்டம் எவிடன்ஸை எங்கேயெல்லாம் அளித்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் பேசுவதற்காக இந்த பேப்பரையும் பயன்படுத்துறேன் காரணம் நான் பேசக்கூடிய விஷயத்தை தெளிவாக அவங்ககிட்ட சொல்லணும் ஞானசேகரனை பொறுத்தவரை கிராவிட்டி பிரியாணி என்கின்ற ஒரு கடையை நடத்தி வருகின்றான் அன்னைக்கு சம்பவம் நடந்த பொழுது கையில் இருந்த அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒம்பது ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு இதுதான் ஞானசேகரன் பயன்படுத்திய மொபைல் நம்பர் அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் ஃப்ளைட் மோட்லிருந்துச்சு எட்டு ஐம்பத்தி இரண்டு வரை நைட்டு அது ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு உண்மைதான் அது ஃப்ளைட் மோட்ல தான் இருந்துச்சு சிடிஆரும் அதை சொல்லுது நான் இன்னைக்கு தொடர் கேள்விகள் திமுக அரசு குறிப்பாக முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன் முதலமைச்சர் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறார் ஐயா மு க ஸ்டாலின் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க இன்னைக்கு அவர் நேரடியாக நம்மகிட்ட சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு அந்த ஃபிளைட் இருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய ஃபோன் எட்டு ஐம்பத்தி இரண்டுக்கு பிறகு ஃப்ளைட் மோட்லேருந்து வெளியே வந்த ஃபோன் முதல் ஃபோன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் ஃபோன் காலே பண்றார் அந்த சம்பவம் முடிஞ்சு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த சம்பவம் இடத்துல தான் இருந்தாரா கேட்டுக்கு வந்தாரா எனக்கு தெரியாது எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரனுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வாகிக்க கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் ஃபோன் கால் ஞானசேகரன் பண்ணுறான் காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் எல்லாருக்கும் தெரியும் அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரையும் இன்னைக்கு நான் வெளியிடல நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியிடுறேன் எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு காவல்துறை அதிகாரிக்கு செஞ்ச முதல் போன் கால் எதற்காக அந்த காவல்துறை அதிகாரி ஆறு நிமிடம் கழித்து ஒன்பது ஒன்றுக்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார் எதற்காக ஸோ குற்றம் செஞ்ச பிறகு அக்யூஸ்ட் கூப்பிடுற முதல் நாள் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி விசாரிச்சிங்களா காவல்துறை அதிகாரிக்கு என்ன ரிப்போர்ட்டிங் என்ன ஞானசேகரன் பண்ணுறான் குற்றம் செய்த பிறகு அதை சார்ஜ் ஷீட்டில் கொண்டு வந்தீங்களா அதிகாரிக்கும் இவனுக்கும் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தொடர்பாக இருக்கா ஏன் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன்னா மே பதினான்காம் தேதி ஞானசேகரன் மீது இரண்டாவது எஃப்ஐஆர் சிபிசிஐடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ ஆஃபன்ஸ் ஃபஸ்ட் எஃப்ஐஆர் இது போன்ற இன்ன பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கேஸ் மட்டுமா என்ன மல்டிபிள் கேசஸா இதே மோட சாப்பிடண்டியை பயன்படுத்தினானா ஸோ அரசு என்ன பண்ணுறாங்க மே பதினான்காம் தேதி வெளியே ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆரையும் சீக்கிரட்டாக வச்சுக்கிட்டாங்க நமக்கு சொல்லலை பாலியல் வன்கொடுமை மற்றும் ஒரு வழக்கு ஞானசேகரன் மீது மே பதினான்காம் தேதி சிபிசிஐடி அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது அதனால தான் அந்த கேள்வியை கேட்குறேன் இதில் முக்கியமான விஷயம் இருபத்தி நான்காம் தேதி குற்றம் செய்த பிறகு அடுத்த நாள் ஞானசேகரன் என்ன செய்கிறான் பொறுத்த வரைக்கும் எப்படி அந்த பகுதி செயலாளர் ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம் கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாய்ந்திரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க நீ கேட்கல என்னங்க அரசியல் கட்சியில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பேசலாம் இல்லைங்க அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் பேட்டர்ன் அதுக்கு அப்புறம் ஒரு வாரம் இருக்கக்கூடிய அனலைஸ் பண்ணி இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு இருபத்தி ஏழுக்கு முதல் கால் துவங்குது நான்கு ஒன்று பி எம் வரைக்கும் சாயந்தரம் நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அஞ்சு முறை பேசுறாங்க ரெண்டு பேரும் அதன் பிறகுதான் ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போறாங்க கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நான்கு மணி நேரம் பேசல அந்த நேரத்தில் ஞானசேகரன் காவல்துறை நேர காவல் நிலையத்துக்குள்ள வச்சிருக்கணும் வெளியே வந்த பிறகு ஞானசேகரனும் கோட்டூர் சண்மகம் மறுபடியும் பேசுகிறான் ஸோ எதுக்கு காவல் காவல்நிலை அதிகாரிகள் ஞானசேகரனை இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் எது கூட்டிகிட்டு போனீங்க எதுக்கு வெளியே விட்டீங்க எவிடன்ஸ் அழிக்கவா செல்ஃபோன் ரெக்கார்ட்ஸ் அழிக்கவா இல்லை செல்ஃபோனில் இருக்கக்கூடிய வீடியோவை டெலிட் பண்ணவா இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் கேமரா ஒரு வேலை ஃபங்க்ஷனாகி இருந்தால் அதெல்லாம் கழட்டி தூக்கி வீசவா எதற்காக இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எதற்காக வெளியே விடப்பட்டார் இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு எட்டரை மணிக்கு மேலே இருபத்தி நான்காம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுகிறாங்க இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சீரியாரை பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியர் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார் எட்டு முப்பது மணிக்கு பேசுகிறாங்க எட்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மா சுப்பிரமணியம் கோட்டூர் சண்முகம் மறுபடியும் பேசுகிறாங்க இது எல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் எதற்காக யாரை காப்பாற்றுறக்காக இவ்வளவு பதட்டம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணிபுரியக்கூடிய நடராஜன் ஒருத்தர் ஒரு முக்கியமான அதிகாரி கேட் கண்ட்ரோல் அவர் கையில் இருக்குது அதில் காவல்துறை நீங்கள் தான் சொல்லணும் எல்லாம் என்னுடைய வேலை கிடையாது நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து அந்த நடராஜன் யாருன்னு பேசுவோம் ஒரு பிஆர்ஓவா கேட் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நடராஜனும் கோட்டூர் சண்முகமும் எத்தனை முறை பேசியிருக்காங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பேசியிருக்காங்க டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பேசியிருக்காங்க டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி பேசியிருக்காங்க டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேசியிருக்காங்க மொத்தமாக இந்த நான்கு நாட்களில் கோட்டூர் சண்முகமும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணி செய்யக்கூடிய நடராஜனும் பதிமூன்று முறை பேசியிருக்கின்றார்கள் பதிமூன்று முறை நான் ஏற்கனவே சொன்னது போல இருபத்தி நான்காம் தேதி குற்றம் நடந்த அடுத்த நாள் வெளியே வந்த ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் எட்டு முப்பத்தி நான்குக்கு மறுபடியும் பேசுகிறான் கோட்டூர் சண்முகம் இதோன்னு நிற்கலிங்க ஞானசேகரன்ட்ட எட்டு முப்பத்தி நான்கு சாயந்தரம் மணிக்கு பேசிய பிறகு கோட்டூர் செம்மகம் யாட்டு பேசலாம் இன்னொரு காவல்துறை உயர் அதிகாரி என்ன காவல்துறை மீது மரியாதை இருக்கின்ற காரணத்தினால உயர் அதிகாரியுடைய பேர் அந்த நேரத்தில் சொல்லல எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஃபோன் போன் பண்றார் கோட்டூர் சண்முகம் டாக்ஸ் டு தட் போலீஸ் ஆஃபீஸர் ஒன்பது ஏழுக்கு மறுபடியும் கோட்டூர் சண்முகம் டாக்ஸ் டு தட் போலீஸ் ஆஃபீஸர் இதெல்லாம் இருபத்தி நான்காம் தேதி இரவு நல்லா நீங்க மக்களை யோசிச்சு பாருங்க இருபத்தி நான்காம் தேதி பதட்டம் காவல்துறை கூட்டிட்டு போறான் காலையிலிருந்து பேசுறாங்க மா சுப்பிரமணியத்தில் பேசுறாங்க தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் பணிபுரியக்கூடியவங்ககிட்ட பேசுறாங்க அந்த டுவெண்ட்டி ஃபோர்த் நைட் இஸ் த மோஸ்ட் குருஷியல் நைட் காரணம் எவிடன்ஸ் அளிக்கப்படுது உள்ளே போயிட்டு வெளியே வந்த ஞானசேகரன் எவிடன்ஸ் அளிக்கப்படுது ஏன்னா இவங்க ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல நான் புதுசா அது பொருளை கிளப்பினீங்க சொல்லல தமிழகத்தினுடைய எஸ்ஐடி ரெஜிஸ்டர் பண்ண பதினோரு செக்ஷன்ல ஒரு செக்ஷன் எவிடன்ஸ் அளித்ததுக்காக ஒரு செக்ஷனை போட்டிருக்கோம் அப்போ என்ன எவிடன்ஸ் அளிக்கப்பட்டது அதன் பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறை சொல்றாங்க ஞானசேகரன் சாயந்திரம் கைது பண்ற பிறகு அண்ணா யுனிவர்சிட்டி சிசிடிவி வேலை செய்யல செல்போன்ல வந்து எங்களுக்கு தெரியல மே பதினான்காம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதை பத்தி யாரும் நம்ம பேசல அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கூட தெரியாது இருபத்தி அஞ்சாம் தேதி காவல்துறையை பொறுத்தவரை பிளாங்க் ஞானசேகரனை கைது செய்த பிறகு பிளாங்க் ஸோ கோட்டூர் சண்முகத்திற்கு எவ்வளவு எதற்காக இவ்வளவு பதட்டம் அந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர் அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரிகிட்ட பேசினாங்க அவங்கள கூப்பிட்டு பேசினீங்களா மா சுப்பிரமணியம் அமைச்சர பேசுனீங்க இந்த பேட்டர்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கீங்க இந்த கேள்விகளை எஸ்ஐடி அதிகாரிகள் அன்பு சொந்தங்களே இந்த நேரத்தில் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும் இந்த தேதி தேதி நான் சொல்ல சொல்ல பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் சொல்றாரு அதே இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவியை பார்த்து எஃப்ஐஆர் வேண்டாமா எஃப்ஐஆர்லாம் போட்டால் வாழ்க்கை கெட்டு போயிடும்மா எஃப்ஐஆர் கொடுக்காதேன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க இரண்டு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் மஃப்டியில் வர்றாங்க ஒருத்தவங்க யூனிஃபார்ம்ல வர்றாங்க நான் சொல்லுகின்ற இவ்வளவு விஷயங்கள் இருபத்தி நான்காம் தேதி நடக்கும் பொழுது இரண்டு காவல்துறை அதிகாரிகள் அதே இருபத்தி நான்காம் தேதி மாணவியிட்ட எஃப்ஐஆரை எடுக்க ஒன் ஃபுல் டே டிலே பண்ணுறாங்க ஸோ அதனால் இது எல்லாமே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது மட்டுமல்ல உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் வைத்திருக்கின்றேன் அன்பு சொந்தங்களை இன்றைக்கி நம்ம கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் யார் அந்த சார் அதே கேள்வியை திரும்ப நம்ம கேட்குறோம் முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் சர் கம்ஸ்டன்ஷியல் எவிடென்ஸ் என்ன இதெல்லாமே ஓப்பன் சிடிஆர் கால்ஸ் இந்த சிடிஆர்லாம் பார்த்தீங்கன்னா மூணு செகண்ட் பேசுகிறாங்கண்ணே அண்ணே வாட்ஸ்அப்பில் வாங்க வாட்ஸ்அப் நம்மகிட்ட இல்லை அது காவல்துறையிட்டிருக்கு ஐபிடிஆர்னு அது தனியாக ஒன்று போட்டு அவங்க எடுப்பாங்க ஸோ வாட்ஸ்அப்பில் என்ன பேசுனாங்க தெரியாது நான் சொல்வதெல்லாம் நேரடியாக தொலைபேசியில் ஓப்பன் டாக் பேசியிருக்கக்கூடிய கால் ஐபிடிஆர் அக்சஸ் நம்மகிட்ட இல்லைங்க அது காவல்துறையிட்டிருக்கும் ஸோ யார் இன்டர்நெட் ஃபோன் கால் பண்ணது வாங்க சாதாரணமாகவே நம்மளே வாட்ஸ்அப்பில் தானே பேசுகிறோம் ஸோ எத்தனையோ கால் இதில் பார்த்திங்கன்னா மூணு செகண்ட் நாலு செகண்ட் பேசின கால் என்ன அண்ணே வணக்கன்னே கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் வாங்க கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர் தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர் அந்த முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார் முதலமைச்சராக ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னொரு முதலமைச்சருக்கு இரண்டு பொறுப்புகள் இரண்டு பதவிகள் இருக்கு கட்சி இன்வால்வ் ஆயிருக்கு இருந்து இன்வால்வ் ஆயிருக்கு காவல்துறை அதிகாரிகள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள் நீங்க கேட்கலாம் இல்ல இல்ல அண்ணாமலை சும்மா சொல்றீங்க சரி கோட்டூர் சண்முகம் அவர்களும் மா சுப்பிரமணியம் அவங்களும் டெய்லி பேசிக்கிறாங்களா டெய்லி பேசிக்கிறாங்கன்னா நான் சொன்னேன் இருபத்தி நான்காம் தேதியை ரெண்டு முறை பேசிக்கிட்டாங்க அதன் பிறகு ஆறு நாட்கள் அவங்க பேசிக்கொள்ளவே இல்லை இவங்க டெய்லி பேசுகிற ஆட்கள் கிடையாது இருபத்தி நான்காம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசுனாங்களான்னு ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் இவங்க பேசலை அதனால் இருபத்தி நான்காம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது அங்கே தான் யார் அந்த சார் ஒளிஞ்சிருக்கிறார் ஆனால் இது தொடரும் இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் எதற்கும் பயப்பட போவது கிடையாது ஒரு விஷயத்தை நான் சொன்னேன் அதனை கையில் எடுத்திருக்கேன் புடியாக பிடித்து கடைசி வரை போக போறேன் நான் சாட்டையால் அடித்து கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சகோதரனாக எனக்கு ஒரு சகோதரி அந்த சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தா இரண்டு பேருக்கும் என்ன வழி ஏற்பட்டிருக்குமோ அதைத்தான் நான் செஞ்சேன் ஆனால் தொடர்ந்து கேள்விகள் கேட்போம் இதை நம்ம விட போகிறதில்ல இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிமாங்க அப்படிம்பாங்க அடுத்து நான் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம் அதனால் முதலமைச்சர் அவர்களே பதில் சொல்லுங்கள் இத்தனை பேர் இவ்வளவு குழப்பத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அக்யூஸ்ட்டு எங்களுக்கு வேறு யாரும் தெரியாது இந்த ஆள் அவ்வளவு தைரியமாக அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இடத்த செலக்ட் பண்ணுறான் இந்த இடம்னு தெரியுது அந்த இடத்த ரெடியாக உட்காந்துருக்கான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவன் குற்றமே எங்கள் செய்யலீங்களா யாராச்சும் நம்புவாங்களா அவ்வளவு பக்காவா ஸ்கெட்சு போட்டு எஃப்ஐஆர் படிக்கும்போதே போதே தெரியுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் வேற எந்த தாக்குதலையும் ஈடுபடவில்லை அப்ப மே பதினாலாம் தேதி போட்ட வழக்கு என்ன சார் யார் இந்த விட்டும் அண்ணா பல்கலைக்கழக மாணவிய விட்டுமா இல்ல இதே ஞானசேகரன் இன்னொரு இருந்தாரா அதனால் கேள்விகள் தொடர்ந்து கேட்போம் இவங்க ஆளுங்கட்சியினுடைய யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க பதவிகளை யார் தவறாக பயன்படுத்துனாங்க காவல்துறையினுடைய கையை யார் கட்டி போட்டார்கள் இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரனை வெளியே கொண்டு வந்து க்ரூஷியல் எவிடன்ஸ் அளிப்பதற்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்கள் என்னை பொறுத்தவரை அவர்களும் குற்றவாளிகள் தான் தான் அந்த யார் என்கின்ற சார் ஒளிஞ்சிருக்கிறார் வணக்கம் நன்றி